இன்று நான் உங்களுடன் ஒரு திகில் கதையை பகிர்கிறேன். இரவு நேரம் நான் என் நண்பர்களுடன் ஒரு அபேண்டன்ட்க்கு சென்றோம். அந்த இடம் மிகவும் பழமையானது, சுவர் முழுவதும் கறைகள் மற்றும் சத்தமில்லாத காற்று. நாங்கள் உள்ளே நுழைந்ததும் ஒரு திடீர் காற்று வீசியது. அப்போது ஒரு கண்ணாடி திடீரென உடைந்தது. நாங்கள் அனைவரும் பயத்தில் இருந்தோம், ஆனால் நாங்கள் அங்கு உள்ளதை மறக்க முடியவில்லை. அந்த இல் ஒரு பழைய புகைப்படம் இருந்தது, அதில் ஒரு குடும்பம் இருந்தது. அவர்கள் அனைவரும் சிரித்துக் கொண்டிருந்தனர், ஆனால் அவர்களின் கண்களில் ஒரு இருட்டான கண்ணோட்டம் இருந்தது. நாங்கள் அந்த புகைப்படத்தை பார்த்ததும் நமது பின்னணி சத்தம் கேட்டது. அது ஒரு வைரஸ் போல இருந்தது. நாங்கள் அங்கு இருந்தது போல, அந்த குடும்பம் எப்போது வந்தது? அவர்கள் எங்கு சென்றார்கள்? அந்த இரவில் நாங்கள் அந்த இல் ஒரு மர்மத்தை கண்டுபிடிக்க முயற்சித்தோம், ஆனால் அது நம்மை மேலும் பயத்திற்குள் தள்ளியது. அந்த அனுபவம் இன்னும் என் நினைவில் உள்ளது.